கோவை காந்தி பார்க் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திரம் திருநாளை முன்னிட்டு தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு முருகன் புகைப்படங்கள் வழங்கிய அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன். பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு நோன்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. இது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் நாளாகும். தமிழ் மாதங்களில் 12ஆம் மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் 12ஆம் நட்சத்திரம் உத்திரம் என்பதால் முருகனுக்கு உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் திருநாளில் நாடு முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து கொண்டாடி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை காந்தி பார்க் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் ஏற்பாட்டின் பேரில் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள், பஜனை மற்றும் தங்க தேர் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு முருகன் புகைப்படங்கள் வழங்கி சிறப்பித்தார். அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மகேஸ்வரன், விஜயலட்சுமி ராஜா ஆகியோர் உடனிருந்தனர். கோவை மாவட்டத்தில் மருதமலை முருகன் கோவிலுக்கு அடுத்தபடியாக உள்ள காந்தி பார்க் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்படுகிறது. பங்குனி உத்திரம் திருநாளை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்களின் வருகை அதிகமாக காணப்படுகிறது. அனைவரும் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் முருகன் வள்ளி தெய்வானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். கூட்ட நெரிசலை தவிர்க்க பக்தர்களின் வசதிக்காக போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அறங்காவலர் குழு தலைவர் துரை பரமசிவன் அவருடன் நடைபெற்ற சிறிய கலந்துரையாடலில் பல ருசிகரமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார். அவர் கூறுகையில், எனது பெயர்தான் பரமசிவன். ஆனால் இயற்கையில் நான் சிறு வயது முதலே முருகர் தீவிர பக்தன். அதனாலேயே பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பு கிடைத்தது என்றே நான் கருதுகிறேன்.
இங்கு அறங்காவலர் குழு தலைவராக என்னை நியமித்த கழக தலைவருக்கும் துணை முதல்வருக்கும் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னை பரிந்துரை செய்த வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி மற்றும் பகுதி செயலாளர் கார்த்திக் செல்வராஜ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருக்கோவிலில் பொறுப்பு கிடைத்த நாள் முதல் கோவிலின் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகளை செய்து வருகிறேன். உதாரணமாக மடப்பள்ளி, துலாபாரம் மற்றும் புகழ்பெற்ற கோவில்களுக்கு இணையாக தாய்மார்கள் பாலூட்டும் அறை மற்றும் பக்தர்களின் வசதிக்காக கூட்ட நெரிசலை தவிர்க்க தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புடன் 3 கோடி மதிப்பீட்டில் கூடுதல் மண்டபம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கூடிய விரைவில் பணிகள் முடிக்கப்பட்டு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும். இதுபோன்ற பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை நான் பொறுப்பேற்றது முதல் சிறப்பான முறையில் செய்து வருகிறேன். மேலும் ஒவ்வொரு விசேஷ நாட்களில் பக்தர்களுக்கு எனது தனிப்பட்ட முறையில் சுவாமி படங்கள் பொறித்த கடிகாரங்கள், முருகன் உருவப்படம் பொறித்த புகைப்படங்கள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை செய்து வருகிறேன். இன்றைய நாளில் கூட 1000 முருகன் புகைப்படங்கள் பக்தர்களுக்கு வழங்கினேன். மேலும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதுபோன்று சேவைகள் செய்யும் போது ஒரு மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்கின்றது. நான் எனது வாழ்நாள் முழுவதும் இதுபோன்ற சேவைகள் செய்வதே எனது இலக்கு. எல்லாம் பாலதண்டாயுதபாணியின் செயல், எனது கையில் ஒன்றும் இல்லை என்றார் புன்னகையுடன்.
இப்போது சிறப்பு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. 500 பேர்களுக்கு அன்னதானம் எங்கள் சொந்த செலவில் செய்கிறோம். மேலும் பஜனை இருக்கிறது 6 to 8 வரை. அதற்கு பிறகு 5 ரவுண்டு தங்கத்தேர் இழுக்கப்படுகிறார்கள் பக்தர்கள். அதை முடித்த பிறகு 11 மணிக்கு சிறப்பு பூஜை செய்து முடிக்கிறோம். பங்குனி உத்தர திருவிழாவை சீரும் சிறப்புமாக நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இந்த அறநிலைத்துறை தலைவராக நான் பொறுப்பேற்ற பிறகு மடப்பள்ளியை நிறுவியிருக்கிறோம், தாய்ப்பால் ஊட்டும் அறையை நிறுவியிருக்கிறோம், துலாபாரத்தை கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் மண்டபம் இப்பொழுது கட்டி கொண்டு இருக்கிறோம். 3 மாதங்களில் மண்டபம் முடிந்துவிடும். இதுவரை 10,500 வாட்சுகள் பக்தர்களுக்கு அளித்திருக்கிறோம். ஜனவரி 1ஆம் தேதி கேலண்டர்கள் 5000 கேலண்டர்கள் அடித்து எங்கள் சொந்த செலவில் நான் கொடுத்திருக்கிறேன். இன்று முருகன் படம் போட்ட, பாலதண்டாய் முருகன் படம் போட்ட 1000 படங்கள் இன்று விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த படம் தான் இது. இன்று பக்தர்களுக்கு எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் வருவதற்கு முன்னால் இருந்த கூட்டத்தை விட நான் வந்த பிறகு சீரும் சிறப்புமாக செய்வதால் கூட்டம் அதிகமாக வருகிறது. பக்தர்களும் அதிகமாக பாலதண்டாயுதபாணி இது கேட்டதை கொடுக்கும் முருகன், அதனால் அதிகமாக பக்தர்கள் வருகிறார்கள். மேலும் நாங்கள் இன்னும் அறங்காவலர் குழு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது எங்களுக்கு. மேலும் கோயிலுக்கு எவ்வளவு டெவலப் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நாங்கள் செய்து கொடுப்போம் என்று முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும், செந்தில் பாலாஜி ஐயா அவர்களுக்கும், தொண்டாமுத்தூர் ரவி அண்ணன் அவர்களுக்கும் அன்புடன் கூறிக்கொள்கிறோம்.